Chennai Nandanam Y M C A மைதானத்தில் நாற்பத்தி ஏழாவது புத்தக கண்காட்சி தொடக்க விழா நடைபெறுகிறது. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நிகழ்ச்சியில் பங்கேற்று புத்தக கண்காட்சியை தொடங்கி வைத்தார். அந்த காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்தோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிவண்ணன் கேட்கலாம். மணிவண்ணன், சென்னை நந்தனம் ஒய் எம் சி ஏ மைதானத்தில் நாற்பத்தி ஏழாவது புத்தக கண்காட்சி தொடங்கி இருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்கள் என்ன? அங்கு யார் யாரெல்லாம் உடன் இருக்கிறார்கள்? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். சென்னை நந்தனம் ஒய்எம்சிஏ மைதானத்தில் நாற்பத்தி ஏழாவது சென்னை புத்தக காட்சியை இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தற்போது ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்து இந்த கண்காட்சி நடக்கக்கூடிய அந்த புத்தக அரங்கிற்கு நேரடியாக சென்று புத்தக கடைகளில் அந்த புத்தகங்களை பார்த்து வருகிறார். அந்த நேரடி காட்சிகளை நாம் தற்போது பார்த்து கொண்டு இருக்கிறோம். சரியாக இன்று தொடங்கும் இந்த புத்தக காட்சி என்பது வரும் இருபத்தி ஓராம் தேதி வரை பத்தொன்பது நாட்கள் நடைபெற இருக்கிறது. இந்த துவக்க நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் பொற்கிழி விருதுகளையும் அதே போல பட்டாசி வழங்கும் விருதுகளையும் வழங்கி சிறப்பிக்க இருக்கிறார். நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அதே போல சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா, அதே போல துணை மேயர் மகேஷ்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த புத்தக காட்சி என்பது விடுமுறை நாட்கள்ல காலை பதினோரு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையும், வேலை நாட்கள்ல பிற்பகல் இரண்டு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையும் நடக்க இருக்கிறது. மொத்தம் தொள்ளாயிரம் அரங்குகள் இந்த புத்தக காட்சியில் அமைக்கப்பட்டு இருக்கிறது. அனைத்து நூல்களுக்கும் அனைத்து அரங்கிலும் பத்து சதவீத கழிவு ஆனது அந்த தள்ளுபடியானது வழங்கப்பட இருக்கிறது. குறிப்பாக மூன்று கோடிக்கும் அதிகமான புத்தகங்கள் இந்த தொள்ளாயிரம் அரங்குகள்ல விற்பனைக்காக வைக்கப்பட இருக்கிறது. தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் புத்தக வாசிக்கக்கூடிய இந்த வாசகர்கள் அதிக அளவில் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தமிழ்நாட்டில் நடைபெறக்கூடிய புத்தக காட்சியிலே சென்னையில் நடக்கக்கூடிய இந்த புத்தக காட்சிக்கு பெரும் வரவேற்பு என்பது மக்களிடத்தில் இருக்கிறது. இந்த நிலையில நாற்பத்தி ஏழாவது புத்தக காட்சியை தற்போது அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்து இருக்கிறார். குறிப்பாக தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர்கள் சங்கத்தின் சார்பில் இந்த புத்தக காட்சி என்பது நடைபெற்று ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில இந்த புத்தக காட்சியை அமைச்சர் தொடங்கி வைத்து இருக்கிறார். குறிப்பாக இந்த புத்தக காட்சியில தென்னிந்திய புத்த விகார் அறக்கட்டளை, அதே போல வாய்ஸ் ஆஃப் புத்தா, எழுச்சி பதிப்பகம், தடாகம், திருநங்கை பிரஸ் எல் எல் பி ஆகிய சிறப்பு வாய்ந்த அமைப்புகளும் அரங்குகளாக அமைக்கப்பட்டு இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது தமிழ்நாடு கைவினைஞர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதோடு அவர்களின் உழைப்பினால் உருவாக்கப்பட்ட சிறப்பு தன்மை வாய்ந்த கைத்தறி பொருட்களை உலகம் முழுவதிலும் இருந்து புத்தக காட்சிக்கு வருகை தரக்கூடிய அந்த வாசகர்களுக்கு அறிமுகப்படுத்தும் நோக்கில தமிழ்நாடு அரசின் பூம்புகார் சார்பில் தமிழ்நாடு கைத்தறி தொழில்கள் வளர்ச்சி கழகம் சார்பில் இரண்டாயிரம் சதுர அடியில அரங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் இந்த இதுல சிறப்பான அம்சமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் வெளியிடப்படும் நூல்களுக்கென இந்த ஆண்டு தனி அரங்கானது அமைக்கப்பட்டு இருக்கிறது. அதே போல தினமும் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கான பேச்சு போட்டி, ஓவிய போட்டிகள்லாம் நடைபெற இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தமிழக அரசின் தமிழ்நாடு பாடநூல் நிறுவனம் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகம், உலக தமிழாராய்ச்சி நிறுவனம், மத்திய அரசின் சாகித்ய அகாடமி, அதே போல doctor Ambedkar foundation, national book book trust, அது மட்டும் இல்லாமல் பப்ளிகேஷன் டிவிஷன், தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் மற்றும் தொல்லியல் துறை ஆகிய நிறுவனங்களும் இந்த புத்தக காட்சியில் கலந்து கொள்கின்றன. அது மட்டும் இல்லாமல் இல்லம் தேடி கல்வி இயக்கமும் இதில் பங்கெடுக்கின்றது. உலக அளவுல புகழ்பெற்ற பதிப்பகங்களாக உள்ள Penguin Random House, India, British Council, அதே போல சிமன் உள்ளிட்ட பல்வேறு நிறுவனங்களும் இந்த புத்தக காட்சியில் பங்கு பெறுகின்றன. அது மட்டும் இல்லாமல் சிங்கப்பூரில் இயங்கும் தமிழ் பதிப்பகமும் பங்கேற்கிறது. ஒவ்வொரு நாள் மாலையிலும் பார்த்தீங்கன்னா சிந்தனை அரங்கில் தமிழகத்தின் தலை சிறந்த அறிஞர்கள், எழுத்தாளர்களின் உரை வீச்சுகள் என்பது நடைபெற இருக்கிறது. குறிப்பாக இருபத்தி ஓராம் தேதி இந்த புத்தக காட்சி என்பது நிறைவு பெறுகிறது. குறிப்பாக விடுமுறை நாட்கள்ல பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் அதிகப்படியான பொதுமக்கள் வருகை தருவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இலக்கியம் சார்ந்த புத்தகங்கள், சிறுகதைகள், நாவல்கள், வரலாறுகள், அது மட்டும் இல்லாமல் தலைவர்களின் வரலாறுகள் உள்ளிட்டவை பல்வேறு வகையான புத்தகங்கள் இந்த புத்தக காட்சியில் இடம்பெற்று இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த முறை பார்த்தீங்கன்னா அதிக அளவில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல்கள் இந்த புத்தக காட்சியில் இடம்பெற இருக்க இடம்பெற்று இருக்கிறது. குறிப்பாக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் பேர்ல பொற்குழி விருதானது ஆறு பேருக்கு வழங்கப்பட இருக்கிறது. உரைநடைக்கு ஆ சிவசுப்பிரமணியன், கவிதைக்கு உமா மகேஸ்வரி, நாவலுக்கு தமிழ் மகன், சிறுகதை வந்து அழகிய பெரியவன், நாடகம் வேலு சரவணன், மொழிபெயர்ப்பு வந்து மயிலை பாலு ஆகிய ஆறு பேருக்கு இந்த விருதானது வழங்கப்பட இருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த விருதினை வழங்க இருக்கிறார். தற்போது புத்தக காட்சியில் ரிப்பன் வெட்டி தொடங்கி உள்ளே சென்று அந்த புத்தக அரங்குகளை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பார்வையிட்டு வருகிறார். அந்த நேரடி காட்சிகளை நாம் தற்போது பார்த்து கொண்டு இருக்கிறோம். புத்தக வாசிப்பு என்பது இன்றைய இளைய தலைமுறைக்கு தலைமுறை தலைமுறையினரிடையே குறைந்து வரக்கூடிய சூழ்நிலையில இது போன்ற புத்தக காட்சிகள் என்பது இளைஞர்கள் வளரும் குழந்தைகளுக்கு பெரிய அளவில் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு உதவிகரமாக இருக்கும் என்றும், அறிஞர்களால் சொல்லப்படுகிறது. ஒரு காலத்தில் குறிப்பாக ஒரு இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மயம் இல்லாத பொழுது பொழுதுபோக்காக பொதுமக்களுக்கு இருந்த ஒரே விஷயம் வந்து புத்தகம் மட்டுமே. நீங்கள் எந்த புத்தகங்களை பற்றி அப்போது இருந்த இளைஞர்கள் அந்த புத்தகத்தை பற்றி பேசுவார்கள். ஆனால் இன்றைய தலைமுறை இடையே புத்தக வாசிப்பு என்பது முற்றிலுமாக குறைந்து இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இளைஞர்கள் முழு நேரத்தையும் இந்த செல்போன் உள்ளிட்ட மோகத்தினால் முழுகி போகி இருக்கக்கூடிய நிலையில இது போன்ற புத்தக காட்சி என்பது இளைஞர்களுக்கு பெருமளவு உதவி செய்வதாக இருக்கிறது. அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு இது போன்ற புத்தக காட்சி என்பது வேலி படிக்கட்டுகளாக அமைய ஏற்பாடு செய்யப்பட்டு இருக்கிறது. இந்த நிலையில தற்போது அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த நாற்பத்தி ஏழாவது சென்னை புத்தக காட்சியை திறந்து வைத்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் முத்தமிழறிஞர் கலைஞர் நூறு நுழைவாயிலானது இந்த புத்தக காட்சியில் அமைக்கப்பட்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு வகையான புத்தகங்கள் இந்த புத்தக காட்சியில் இடம்பெற்று இருக்கிறது. சிறந்த தமிழ் எழுத்தாளராக இருக்கக்கூடிய ஜெயகாந்தன், புதுமை பித்தன், ஜானகிராமன், பூப்பாரா, அதே போல ஜெர்மானிய எழுத்தாளர்கள், அதே போல ஷேக்ஸ் வில்லியம் ஷேக்ஸ்பியர் உள்ளிட்ட பல்வேறு வகையான எழுத்தாளர்கள், டால்ஸ்டாய் உள்ளிட்ட எழுத்தாளர்களின் படை படைப்புகளும், அதே போல முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களினுடைய புத்தகமும், அதே போல பேரறிஞர் அண்ணா, அடால்ஃப் ஹிட்லர், அதே போல தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா உள்ளிட்ட பல்வேறு தலைவர்களின் புத்தகமும் இந்த புத்தக காட்சியில் இடம்பெற்று இருக்கிறது. அதே போல திரைத்துறையில் சாதிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் அவர்களுக்கு தேவையான புத்தகங்களும் இந்த புத்தக காட்சியில் இடம்பெற்று இருக்கிறது. அதே போல காமிக்ஸ் புத்தகங்கள் அதிக அளவுல இந்த புத்தக காட்சியில் இடம்பெற்று இருக்கிறது. நுழைவு கட்டணமாக பாத்தீங்கன்னா ஒரு ஒருவருக்கு பத்து ரூபாய் நுழைவு கட்டணம் என்று வசூலிக்கப்பட இருக்கிறது. பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு இலவசமாக இந்த புத்தக காட்சியை பார்வையிடவும் அனுமதியானது வழங்கப்பட்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குடிநீர் வசதி, கழிப்பறை வசதி உள்ளிட்டவைகளும் தயார் செய்யப்பட்டு இருக்கிறது. மேலும் கார் பார்க்கிங் வசதிகளும் இருசக்கர மற்றும் நான்கு சக்கர வாகன நிறுத்தம், கார் பார்க்கிங் வசதிகளும் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தங்கள் குடும்பங்களுடன் வரக்கூடிய அந்த பொதுமக்கள் இந்த புத்தகங்களை வாங்கிவிட்டு இங்கே ஸ்நாக்ஸ் செய்ய அதுவும் இந்த சிற்றுண்டி கடைகளும் இங்கே அமைக்கப்பட்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு வகையான கடை தற்போது அமைக்கப்பட்டு ஜனவரி மாதத்தில் புத்தக பிரியர்களுக்கு பெரும் கொடையாக இருக்கக்கூடிய இந்த புத்தக காட்சியை தற்போது அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்து இருக்கிறார். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தற்போது உள்ளே சென்று அந்த புத்தக காட்சியில் இடம்பெற்று இருக்கக்கூடிய புத்தகங்களை பார்வையிட்டு அவரே படித்த காட்சிகளெல்லாம் நம்மால் பார்க்க முடிந்தது. தொடர்ந்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தற்போது விழா மேடைக்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்து விழா மேடையில் புத்தக வாசிப்பை பற்றி அவர் பேச இருக்கிறார். உடன் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பு இந்த இந்த நாற்பத்தி ஏழாவது புத்தக காட்சி என்பது இன்று தொடங்கி இருபத்தி ஓராம் தேதி வரை பத்தொன்பது நாட்கள் நடக்க இருக்கிறது. குறிப்பாக வேலை நாட்கள்ல பாத்தீங்கன்னா மதியம் இரண்டு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையும், விடுமுறை நாட்கள்ல பாத்தீங்கன்னா காலை பதினோரு மணி முதல் இரவு எட்டு எட்டு முப்பது மணி வரையும் இந்த புத்தக காட்சி என்பது நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சென்னை நந்தனம் ஒய்எம்சிஏ மைதானத்தில் இந்த புத்தக காட்சியை தொடங்கி வைத்து தற்போது விழா மேடைக்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார். அந்த நேரடி காட்சிகளை நாம் தற்போது பார்த்து